ஃப்ரீ ஃபயர்னா என்ன? ஃப்ரீ ஃபயர் விளையாடுறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
ஃப்ரீ ஃபயர் வந்து நேரம் போக்குக்கு விளையாடலாம், நேரம் போக்குக்கு செல்ல தூரம் பண்ணலாம், நேரம் போக்குக்கு ஃப்ரீ ஃபயர் அடிக்கலாம். அப்பப்போ டாப் அப் பண்ணி நம்ம துட்டு கொடுத்து நம்மளுடைய மண்டையை மூளையை சூடு ஏற்றலாம். சூடு ஏற்றினா முட்டையை வேக வைக்கிற மாதிரி அதுவே மண்டை சூடாயிரும். அடுத்த கொஸ்டின்.
இவரோட உண்மையான நேம்?
ஃப்ரீ ஃபயர்ல எத்தனை?
நீங்கள் ஃப்ரீ ஃபயரில் எத்தனாவது லெவலு அதை மட்டும் கரெக்டாக சொல்லுங்கள். எந்தெந்த கன் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, ஸ்கோப் எதுவும் இருக்கா, க்ளோவால் போட்டால் எப்படி இருக்கும், அதை மட்டும் சொல்லுங்கள்.
கன் வகைகளில் நம்மள்ட்ட ஆயிரத்தெட்டு கன்று இருக்குது. ஆனால் ஐம்பது கன்னும் சிறந்த கன்று தான். எம்இ ஃபேட்லேருந்து ஸ்கோப் போடலாம், டபுள் பேர்லேருந்து ஸ்கோப் கிடையாது. டபுள் பேர்லேருந்து ஒன் டாப் அடிக்கலாம். எம்இ ஃபேட்டில் ஒன் டாப் அடிக்க முடியாது. ஏன்னு கேட்டால் எம்இ ஃபேட்டில் புல்லட்டே கிடையாது.
நீங்கள் எத்தனாவது லெவலு?
நாங்கள் மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்று சேர்க்கணும் என்றால் ஒரு மாதத்திற்கு விளையாடும் நேரமே சரியில்லை.
எத்தனை மணி நேரம் உண்டு?
ஒரு வருஷம் தினமும் காலை ஆறு மணி முதல் தினமும் காலை எட்டு மணி வரை விளையாட வேண்டும்.
நீங்கள் எந்த ஃபோனில் விளையாடுறீங்க? ஃப்ரீ ஃபயர் வந்து நீங்கள் எந்த மொபைலில் விளையாடுறீங்க?
நாங்கள் ஐஃபோன் தேர்ட்டி ஃபோர் மேக்ஸில் விளையாடுகிறோம்.
அந்த மேக்ஸு எவ்வளோ வரும்? அதிகபட்சமாக குறைஞ்சபட்சமாக எவ்வளோ வரும்?
அதிகபட்சம் ஒரு லட்சம், குறைஞ்சபட்சம் ஐம்பது லட்சம்.
சரி, நீங்கள் எவ்வளோ பெரிய ப்ரோ பிளேயரு? ஃப்ரீ ஃபயரில் நான் இந்த பிளேயர்லாம் அடிச்சிருக்கேன், பெரிய பெரிய பிளேயர்லாம் அடிச்சிருக்கேன்னா யார் யாரெல்லாம்?
நான் ஹேக்கர். இப்படி கண்ணை தூக்கினோடனே பல கொலை விடும். ஒரே கொலையில் ஒரே புல்லட்டில் பத்து பேர் சாவாங்க.
நம்ம இப்போ எனிமியோட காலில் அடித்தோம்னா எனிமிக்கு என்ன ஆகும்?
எலும்பி கால் துண்டாக உடைந்து எலும்பு மட்டும் தொங்கிக் கொண்டே இருக்கும்.
மண்டையில் அடித்தால்,
மண்டையில் அடித்தால் மண்டை ஓடு மட்டும் இருக்கும்,
கையில் அடித்தால்?
கை ஓடு மட்டும் இருக்கும்.
நம்மளுக்கு உயிர் எத்தனை, ஒரு உயிர்னு ஒன்று கீழே தந்திருப்பாங்க, அது எவ்வளோ இருக்கும்?
அது ஒரு குறைஞ்சபட்சம் ஐநூறு ஐநூறு கூடினபட்சம் ஆயிரம்.
இதில் நீங்கள் இதில் இதில் எதுவும் சம்பாதிச்சிருக்கீங்களா? துட்டு எதுவும்
இதில் ஒன்றும் சம்பாதிக்க முடியாது. டைமண்ட் மட்டும்தான் நம்ம வீட்டில் எப்போதும் டாப்பப் பண்ணால் ஆறு மணிக்கு காலை ஆறு மணிக்கு தருவார்கள்.
யார் கொண்டாந்து தருவா?
போஸ்ட்மேன் நம்மளிடம் ஐநூறு டைமண்ட் கொண்டு வந்து தருவார்கள்.
நீங்கள் உள்ளூர்காரங்களெல்லாம் போட்டி போட்டு ஜெயிச்சிருக்கீங்களா? ஒன் விசஸ் டூ விசஸ்.
ஆனால் ஹேக்கர் மாதிரி இங்கிட்டு ஒரு கண்ணை எடுத்தோடனே அங்கே ரெண்டு ரெண்டு கொலை விழும்.
நீங்கள் க்ளோவாலை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
க்ளோவால் வந்து போட்ட உடனே ஸ்கோப் போடும், டப்புன்னு எனிமி மண்டை தெரிக்கும்.
க்ளோவால் போட்டாலே எனிமி மண்டை தெரிச்சிருமா?
ஆனால் ஹேக்கர்
ஹேக்கர்னா
நீங்களாம் பாட் மச்ச பாட்டு, நாங்களாம் எவ்வளோ பெரிய ப்ரோ பிளேயர்னு உங்களுக்கு தெரியாது.
நாங்கள் பெரிய பாட்டா?
ம் இப்படி கோடி பச்சை பாட்டி.
ஆமாம், பச்சை பாட்டுனா நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறு லெவலு, நாங்கள் வெறும் அறுபது லெவலு அப்படி தான் இருக்கோம்.
ஆ, அறுபது லெவலா?
ஆமாம்,
நீங்கள் அஞ்சாவது லெவல் மூணாவது லெவல் இருப்பீர்கள்.
நீங்கள்
நாங்கள் பத்து லட்சம், இருபது லட்சம், ஆயிரம் ஆயிரம் கோடி கூட இருப்போம்.
இருபது லட்சம் அவ்வளோ இருப்பீங்க. இருப்போம். எந்த கேரக்டர் வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க
நாங்கள் நிறையா கேரக்டர் வச்சு விளையாடுவோம்.
இப்போ?
அதில் முதல்
கரண்ட்ல எந்த கேரக்டர்? அலாக்கோட அலாக்கு தெரியுங்களா?
ஆம்,
அலாக்கோட பவர் என்ன?
அதான் கூட பரவாயில்ல. நம்ம பக்கத்தில் சாக்கடிக்கும்.
பக்கத்தில் போனால் சாக்கடிக்குமா?
பக்கத்தில் எனிமி வந்தால் அவன் செத்தே போயிடுவான்.
ஆ, செத்தே போயிடுவான். ஹயோட்டோட பவர்?
அயதவோ இங்கேருந்து ஸ்னோக் அனுப்பி அவனை கொல்ல வைக்கும்.
ஜோசப்?
அந்த இதுக்கு எனக்கு ஆன்சர் தெரியாது.
ஏன் இவ்வளோ வருஷமா விளையாடுறீங்க, இது கூட தெரியாது?
அந்த கேரக்டர் பாட்டு கேரக்டர். நான் போயிட்டு வரேன்.
ஓகே, இத்துடன் முடிவடைஞ்ச சொல்லிடுறேன். நன்றி.
இத்துடன் முடிவடைந்ததே. நன்றி. நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்ப்போம். டாட்டா, போயிட்டு வரேன்.
ஃப்ரீ ஃபயர்னா என்ன? ஃப்ரீ ஃபயர் விளையாடுறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
ஃப்ரீ ஃபயர் வந்து நேரம் போக்குக்கு விளையாடலாம், நேரம் போக்குக்கு செல்ல தூரம் பண்ணலாம், நேரம் போக்குக்கு ஃப்ரீ ஃபயர் அடிக்கலாம். அப்பப்போ டாப் அப் பண்ணி நம்ம துட்டு கொடுத்து நம்மளைய மண்டையை மூளையை சூடு ஏற்றலாம். சூடு ஏற்றினா முட்டையை வேக வைக்கிற மாதிரி அப்படியே மண்டை சூடாயிரும். அடுத்த கொஸ்டின்.
இவரோட உண்மையான நேம்?
ஃப்ரீ ஃபயர்ல எத்தனை
நீங்கள் ஃப்ரீ ஃபயரில் எத்தனாவது லெவலு அதை மட்டும் கரெக்டாக சொல்லுங்கள். எந்தெந்த கன் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, ஸ்கோப் எதுவும் இருக்கா, க்ளோவால் போட்டால் எப்படி இருக்கும், அதை மட்டும் சொல்லுங்கள்.
கன் வகைகளில் நம்மள்ட்ட ஆயிரத்தெட்டு கன்று இருக்குது. ஆனால் ஐம்பது கன்னும் சிறந்த கன்று தான். எம்இ ஃபேட்லேருந்து ஸ்கோப் போடலாம். டபுள் பேர்லேருந்து ஸ்கோப் கிடையாது. டபுள் பேர்லேருந்து ஒன் டாப் அடிக்கலாம். எம்இ ஃபேட்டில் ஒன் டாப் அடிக்க முடியாது. ஏன்னு கேட்டால் எம்இ ஃபேட்டில் புல்லட்டே கிடையாது.
நீங்கள் எத்தனாவது லெவலு?
நாங்கள் மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்று சேர்க்கணும் என்றால் ஒரு மாதத்திற்கு விளையாடும் நேரமே சரியில்லை.
எத்தனை மணி நேரம் உண்டு?
ஒரு வருஷம் தினமும் காலை ஆறு மணி முதல் தினமும் காலை எட்டு மணி வரை விளையாட வேண்டும்.
நீங்கள் எந்த ஃபோனில் விளையாடுறீங்க? ஃப்ரீ ஃபயர் வந்து நீங்கள் எந்த மொபைலில் விளையாடுறீங்க?
நாங்கள் ஐஃபோன் தேர்ட்டி ஃபோர் மேக்ஸில் விளையாடுகிறோம்.
அந்த மேக்ஸு எவ்வளோ வரும்? அதிகபட்சமாக குறைஞ்சபட்சமாக எவ்வளோ வரும்?
அதிகபட்சம் ஒரு லட்சம், குறைஞ்சபட்சம் ஐம்பது லட்சம்.
சரி, நீங்கள் எவ்வளோ பெரிய ப்ரோ பிளேயரு? ஃப்ரீ ஃபயரில் நான் இந்த பிளேயர்லாம் அடிச்சிருக்கேன், பெரிய பெரிய பிளேயர்லாம் அடிச்சிருக்கேன்னா யார் யாரெல்லாம்?
நான் ஹேக்கர். இப்படி கண்ணை தூக்கினோடனே பல கொலை விடும். ஒரே கொலையில் ஒரே புல்லட்டில் பத்து பேர் சாவாங்க.
நம்ம இப்போ எனிமியோட காலில் அடித்தோம்னா எனிமிக்கு என்ன ஆகும்?
எருமை கால் துண்டாக உடைந்து எலும்பு மட்டும் தொங்கிக் கொண்டே இருக்கும்.
மண்டையில் அடித்தால்?
மண்டையில் அடித்தால் மண்டை ஓடு மட்டும் இருக்கும்,
கையில் அடித்தால்?
கை ஓடு மட்டும் இருக்கும்.
நம்மளுக்கு உயிர் எத்தனை, ஒரு உயிர்னு ஒன்று கீழே தந்திருப்பாங்க, அது எவ்வளவு இருக்கும்?
அது ஒரு குறைஞ்சபட்சம் ஐநூறு ஐநூறு கூடினபட்சம் ஆயிரம்.
இதில் நீங்கள் இதில் இதில் எதுவும் சம்பாதிச்சிருக்கீங்களா? துட்டு எதுவும்?
இதில் ஒன்றும் சம்பாதிக்க முடியாது. டைமண்ட் மட்டும்தான் நம்ம வீட்டில் எப்போதும் டாப்பப் பண்ணால் ஆறு மணிக்கு, காலை ஆறு மணிக்கு தருவார்கள்.
யார் கொண்டாந்து தருவா?
போஸ்ட்மேன் நம்மளிடம் ஐநூறு டைமண்ட் கொண்டு வந்து தருவார்கள்.
நீங்கள் உள்ளூர்காரங்களெல்லாம் போட்டி போட்டு ஜெயிச்சிருக்கீங்களா? One versus two versus.
ஆனால் ஹேக்கர் மாதிரி இங்கிட்டு ஒரு கண்ணை எடுத்தோடனே அங்கே ரெண்டு ரெண்டு கொலை விழும்.
நீங்கள் க்ளோவாலை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
க்ளோவால் வந்து போட்ட உடனே ஸ்கோப் போடும், டப்புன்னு எனிமி மண்டை தெரிக்கும்.
க்ளோவால் போட்டாலே எனிமி மண்டை தெரிச்சிருமா?
ஆனால் ஹேக்கர்
ஹேக்கர்னா
நீங்களாம் பாட்டு பச்சை பாட்டு, நாங்களாம் எவ்வளோ பெரிய ப்ரோ பிளேயர்னு உங்களுக்கு தெரியாது.
நாங்கள் பெரிய பாட்டா?
ம் எவ் இப்படி போட்டி பச்சை பாட்டு.
ஆமாம், பச்சை பாட்டுனா நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறு லெவலு, நாங்கள் வெறும் அறுபது லெவலு, அப்படி தான் இருக்கும்.
ஆ அறுபது லெவலா?
ஆமாம்,
நீங்கள் அஞ்சாவது லெவல் மூணாவது லெவல் இருப்பீர்கள்.
நீங்கள்
நாங்கள் பத்து லட்சம், இருபது லட்சம், ஆயிரம் ஆயிரம் கோடி கூட இருப்போம்.
இருபது லட்சம் அவ்வளோ இருப்பீங்க. இருப்போம். எந்த கேரக்டர் வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க
நாங்கள் நிறையா கேரக்டர் வச்சு விளையாடுவோம்.
இப்போ?
அதில் முதல்
கரண்ட்ல எந்த கேரக்டர்? அலாக்கோட அலாக்கு தெரியுங்களா?
ஆம்,
அலாக்கோட பவர் என்ன?
அதான் கூட பரவாயில்ல. நம்ம பக்கத்தில் சாக்கடிக்கும்.
பக்கத்தில் போனால் சாக்கடிக்குமா?
பக்கத்தில் எனிமி வந்தால் அவன் செத்தே போயிடுவான்.
ஆ, செத்தே போயிருவான். ஹயோட்டோட பவர்?
அயதவோ இங்கேருந்து ஸ்னோக் அனுப்பி அவனை கொல்ல வைக்கும்.
ஜோசப்?
அந்த இதுக்கு எனக்கு ஆன்சர் தெரியாது.
ஏன் இவ்வளோ வருஷமா விளையாடுறீங்க, இது கூட தெரியாது?
அந்த கேரக்டர் பாட்டு கேரக்டர். நான் போயிட்டு வரேன்.
ஓகே, இத்துடன் முடிவடைஞ்ச சொல்லிடுறேன். நன்றி.
இத்துடன் முடிவடைந்தது. நன்றி. நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்ப்போம். டாட்டா, போயிட்டு வரேன்.